வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து பார்த்திங்கன்னா சிரித்து மழுப்பாமல் பதில் சொல்ல வேண்டுங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அதை பற்றின ஒரு தகவல்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, என்ன அப்டேட்ஸ் இருக்குன்றதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தினமும் பதினஞ்சு லட்சம் அப் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காருங்களா, அந்த ஒரு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி சொல்லி புலம்பி வருவதாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அண்ணாமலை வந்து என்ன ட்வீட் போட்டிருக்கிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மக்களவை தேர்தலுக்கு முன்பு ஒரு நபருக்கு ரூபாய் பதினஞ்சு லட்சம் வழங்குவேன் அப்படின்ற மாதிரி பிரதமர் ந நரேந்திர modi தெரிவிச்சிருந்தார். ஸோ இதுவரை பதினஞ்சு ரூபா கூட கொடுக்கல அப்படின்ற மாதிரி திமுகவினர் வந்து விமர்சனம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவினர் பாஜகவினர் வந்து பதில் கருத்தும் தெரிவிக்கும் வகையில் சமீபத்தில் இது குறித்து கோவை தெற்கு தொகுதி பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் வெளியிட்டிருந்த அறிக்கையில் ரூபாய் பதினஞ்சு லட்சம் வாங்க வழங்குவேன் அப்படின்ற மாதிரி பிரதமர் modi பேசியதற்கான ஆதாரத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட வேண்டும், இல்லையெனில் மக்களிடம் பகிரங்க ம மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினான்கு மக்களவை தேர்தலில் பிரச்சாரத்தின் போது வெளிநாடுகளில் பதுக்கப்பட்டுள்ள கருப்பு பணத்தை மீட்டால் ஒவ்வொரு இந்தியருக்குமே ரூபாய் பதினைந்து லட்சம் கொடுக்கும் அளவுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி கூறியிருந்தார். ஸோ ஊழல் அரசியல்வாதிகளும் பதுக்கிய பணத்தின் அளவை மக்களுக்கு புரிய வைப்பதற்காக அவ்வாறு பிரதமர் modi பேசியதாக அறிக்கையில் கூறியிருந்தார். ஆனால் இந்த உண்மையை திட்டமிட்டு மறைத்துவிட்டு இந்தியர்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் ரூபாய் பதினைந்து லட்சம் வழங்குவதாக பிரதமர் modi வாக்குறுதி அளித்தார் என காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட ஊழலில் திளைத்த திளைக்கும் கட்சிகள் மக்களிடம் பொய்யை பரப்பி வருகின்றனர் எனவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த நிலையில் தற்பொழுது ரூபாய் பதினைந்து லட்சம் தொடர்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது ட்விட்டர் பக்கத்தில் என்ன பதிவிட்டிருக்கிறாரு அப்படின்ற பார்க்கும் பொழுது, அந்த பதிவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தினமும் பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்லாத ஒன்றை சொல்லி புலம்பி வருவதாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ தேர்தல் வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றாதது குறித்து கேள்வி எழுப்பும் நேரத்தில் வாக்குறுதி அளிக்கப்படாத பதினைந்து லட்சம் பதினைந்து லட்சம் குறித்து அமைச்சர் உதயநிதி தினமும் புலம்பி வருகிறார், எதற்காக அப்படின்ற மாதிரி ட்விட்டரில் பதிவிட்டிருக்கிறாரு. ஸோ ஆட்சிக்கு வந்த ஒரு ஆண்டில் முப்பதாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடித்த பெருமை வாய்ந்த கோபாலபுர குடும்பத்தின் இளவரசருக்கு ஒரு கேள்வி, சிரித்து மழுப்பாமல் பதில் சொல்ல வேண்டும் என்று கூறி ஆயிரம் கோடி ரூபாய் ஊழலுக்கு பெயர் போன துபாய் நோபல் ஸ்டீல் நிறுவனத்தின் குழு குழுமம் நிறுவனமான நோபல் பிரிக்ஸ் நிறுவனமும் உதயநிதி ஸ்டாலின் அறக்கட்டளையும் ஒரே விலாசத்தில் எப்படி இயங்கி வருகிறது என்பதை தெளிவு தெளிவுபடுத்துறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் எழுப்பியிருக்கிறாரு அண்ணாமலை அவர்கள். இதற்கு என்ன பதில் அளிக்க போகிறார் அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு தகவலை ஷேர் பண்ணுறோம். இந்த வீடியோ தகவல் பிடிச்சிருந்தால் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.